தலைவரா, நான் கேள்விப்பட்டதெல்லாம் உண்மையா? நேத்து வரைக்கும் சொறி நாய் முன்னேற்ற கழகத்துல செயலாளரா இருந்தீங்க, இப்ப புதுசா ஒரு கட்சி ஆரம்பிச்சிட்டீங்களாமே, உண்மையா?
ஆமா, புதுசா நான் ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கேன்டா. இப்போ அந்த க அந்த அந்த கட்சியோட பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா வனவிலங்கு பாதுகாப்பு கழகம்.
என்ன கட்சி தலைவரா, பேர் என்ன?
ஓகேவா?
வனவிலங்கு பாதுகாப்பு கழகம், வாப்பாக்கா.
ஆமா ஆமா. இப்போ நான் வந்து அந்த கட்சியை பத்தி வீடியோ உனக்கு சொல்ல போறேன். ஓகேவா? கேட்டுக்கிறியா?
சொல்லுங்க தலைவர், கட்சி கொள்கை என்ன?
அந்த கட்சியோடைய தலைவர் பாத்தீங்கன்னா அது நான் தான், வேற யாரும் இல்லை. ஓகேவா?
நீங்களாம் யார் தலைவரா? நீங்க தான்.
எங்களுடைய கட்சியின் சிறப்புகள் சிறப்பு பார்த்தீங்கன்னா எங்களுடைய கட்சியானது அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்படாத கட்சி என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தது, எங்களுக்கு கோபமே வராது. கட்சியில் தொண்டனாக சேர்பவர்களுக்கு ஒரு வேட்டியும் அரை கை டி சட்டும் வழங்கப்படும். மேலும் சில தினங்கள் ஏதாவது வந்தால் தொண்டர்களுக்கு ரூபாய் ஆயிரம் ரூபாய் வசூல் செய்து தொண்டர்களுக்கே ஒரு பாக்கெட் பிஸ்கெட்டும் பன்னும் கொடுப்போம். அதையும் தெரிஞ்சுங்க. எங்களுடைய கட்சியில் சேர்றவங்களுக்கு வந்து ஒரு நாள் ஊதியம் பத்து பிசா. நீங்க இந்த ஊதியத்தை வந்து செலவு பண்ண முடியலன்னா திருப்பி கட்சிக்கிட்டே கொடுக்கலாம். ஓகேவா? எங்களுடைய கட்சியில இயங்குற வந்து சில வன வனவிலங்குடைய பெயர் வந்து நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போறேன், அதை கேட்டுங்க. என்னென்ன உயிரினம்னா ஓணான், பல்லி, தேனி, ஈ, கொசு, பொன்வண்டு, ஆண்வண்டு, இத்தனை உயிரினங்கள் எங்க கட்சியில இயங்கி நிற்குது. ஓகேவா? எங்களுடைய கட்சியின் முக்கிய உயிரினம் பார்த்தீங்கன்னா பூனையும் பாண்டா, அது ரெண்டு தான் எங்களுடைய கட்சியோட முக்கிய உயிரினம். இப்போ வந்து கையை நீ வந்து முன்னாடி நீட்டிங்க எல்லாரும். எங்களோட கட்சியோட உறுதிமொழி பார்த்தீங்கன்னா, இக்கட்சியில் தொண்டனாகிய நான் இக்கட்சிக்கு ஏதாவது இடையூறாக வந்தால் என்னுடைய உயிரை கொடுக்கவும் தயங்க மாட்டேன். அவனுடைய கையால் நான் சாக மாட்டேன், காலால் மட்டுமே மிதிப்பட்டு சாவேன் என உளமாற உறுதியளிக்கிறேன். இதுதான் எங்களுடைய கட்சி உறுதிமொழி. அதை வந்து நீங்க ஏத்துக்கணும் எல்லாரும். கட்சியில சேர்றவங்க மட்டும். எங்களுடைய கட்சியின் வெப்பன்ஸ் பார்த்தீங்கன்னா சீப்பு, பவுடர், கண்ணாடி, நோட்டு, ஒரு புத்தகம். அதான் எங்களுடைய கட்சியோட வெப்பன். இதை யூஸ் பண்ணி தான் எல்லாரையும் தாக்கணும். ஓகேவா? மேலும் எங்களுடைய கட்சியை பத்தி ஒரு முக்கிய குறிப்பு சொல்ல போறேன் உங்களுக்கு. எங்களுடைய கட்சியில வந்து சண்டையின் போது உயிர் போகாமல் அடி மட்டும் பட்டால் அவனுக்கு சிரிப்பு மருந்தும் மைசூர் பாக்கு ஒன்று கொடுப்போம். ஓகேவா? அதான் எங்களுடைய கட்சியோட முக்கிய குறிப்பு. மேலும் எங்க கட்சியில் இயங்குற உலகின் மிகப்பெரிய நாடு சொல்ல போறோம், அது உஷாரா கேட்டுங்க எல்லாரும். ரெண்டே நாடு தான், மூலாக்காடு ஒண்ணு, அத்திப்பட்டு ஒண்ணு. அது வந்து எங்கேயுமே இருக்காது, உங்களால கண்டுபிடிக்க முடியாது கூகுள் மேப்ல கூட. அதையும் பார்த்துங்க. நாடு இல்லாம கிரகமும் எங்க க கட்சியில வந்து இயங்குது. அது என்னென்ன கிரகம்னு பாத்தீங்கன்னா திங்கள் கிரகம் ஒண்ணு, செவ்வாய் கிரகம் ஒண்ணு, புதன் கிரகம் ஒண்ணு, ஜனவரி, பிப்ரவரி, இத்தனை கிரகம் எங்க கட்சியில வந்து இயங்குது. அது நீங்க வந்து தெரிஞ்சுங்க.
மேலும் எங்களுடைய கட்சியிலேருந்து நிவாரண உதவிகளை நாங்கள் கொடுத்துருக்கோம் கவர்மெண்ட்டுக்கு. அதை வந்து நீங்கள் வந்து இப்போ கவனிக்க போறீங்க. அனைத்து அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கு மதிய உணவு சிக்கன் ரைஸ் போட நாங்கள் ஒரு ரூபாய் கொடுக்குறோம் கவர்மெண்ட்டுக்கு. அதை தெரிஞ்சுங்க. ரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு இலவச சாக்லேட்டும், மூணாம் வகுப்பு மாணவர்களுக்கு இலவச பிஸ்கெட்டும், ஐந்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு கணினி, ஆறாம் வகுப்பு மாணவர்களுக்கு டேபு, எட்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு ஃப்ரிட்ஜு. மேலும் இத்தனை சலுகைகள் நாங்கள் வந்து பன்னெண்டாவது வரைக்கும் கொடுத்துன்னு வரோம். இப்போ வந்து லாஸ்ட்டாக ஒன்று சொல்ல முடிகிறேன் கட்சியை பற்றி. அதை வந்து டீட்டெயிலாக நான் வந்து அப்புறமா சொல்கிறேன்.